இந்தியாவில் காற்று மாசு காரணமாக மட்டுமே சுமார் 2 லட்சம்க்கும் அதிகமான மக்கள் இறந்து போவதாக உலக சுகாதார மையம் அறிவித்திருக்கார்கள்.
இந்தியாவில் உள்ள 78% அனல் மின் நிலையங்களுக்கு FGD கருவி போடுவதிலிருந்து விலக்களிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஜூலை 11ஆம் தேதி ஒன்றிய சுற்றுச்சூழல் அமைச்சகம் இந்த அறிவிப்பினை வெளியிட்டுள்ளது.
இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சூழலின் மாசை தடுப்பதற்காக பிரத்யேகமான 3 முக்கியமான சட்டங்கள் இருக்குது. ஒன்று வந்து Air Act, Water Act, Environment Protection Act. இந்த 3 சட்டத்தின் கீழாக தான் நம்முடைய சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்கான தொடர்ச்சியாக பல்வேறு விதமான நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்படுகின்றது.
FGDனா என்ன? FGD thermal power பிளான்ட்ல போடலன்னா என்ன மாதிரியான பாதிப்புகளை அது ஏற்படுத்தும்? சுத்தி இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரத்திலும் அவங்களுடைய ஆரோக்கியத்திலும் இது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்? இந்த அறிவிப்பினால் இந்திய அளவில் என்ன மாதிரியான பாதிப்பு, குறிப்பாக தமிழ்நாட்டில் எந்தெந்த பகுதியில் எந்தெந்த அனல் மின் நிலையத்தை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் இதனால் பாதிக்கப்பட போறாங்க அப்படின்றத இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம்.